vikatan labham முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டுல நீங்க முதலீடு செய்யறதன் மூலமா பத்து வகையான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன். ஏற்கனவே வந்த வீடியோவில் ஐந்து நன்மைகள் பத்தி பேசியிருக்கேன். இப்போ ஆறுல இருந்து பத்து நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பத்தி இப்போ உங்களுக்கு விளக்கி சொல்றேன். மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுங்கிறது ஒரு மாசத்துல இருந்து முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கான உங்களுடைய முதலீட்டுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருது. இப்போ உதாரணமா உங்களால ஒரே ஒரு மாசம் தான் பணம் வந்து வச்சிருக்க முடியும். அதுக்கு பிறகு அந்த பணம் வந்துட்டு செலவுக்கு தேவையா இருக்கும் பட்சத்துல அந்த பணத்தை ஒரு மாசத்துல கடன் சந்தை சார்ந்த திட்டங்கள்ல போட்டு வைக்கலாம். மூணு மாசத்துக்கான பணத்தையும் நீங்க கடன் சார்ந்த சார்ந்த திட்டங்கள்ல போட்டு வைக்கலாம். அடுத்த வருஷம் வந்துட்டு உங்க குழந்தைக்கு வந்து நீங்க பள்ளியில வந்துட்டு பள்ளி கட்டணம் கட்டணுமா, ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னாலும் அதுக்கான பணத்தையும் சேமிக்கலாம். இல்ல ஆறு வருஷம் கழிச்சு வீட்டுல திருமணம் நடக்க போகுது, அதுக்கான பணத்தை நான் இப்ப சேர்க்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னாலும் சேர்க்க ஆரம்பிக்கலாம். என்னுடைய ரிட்டையர்மெண்ட் இன்னும் இருபது வருஷம் கழிச்சு இருக்கு, அதுக்கான பணத்தையும் சேர்க்க ஆரம்பிக்கலாம். ஆக குறைந்தபட்சம் ஒரு மாசத்துல இருந்து முப்பது வருஷத்துக்கான பணத்தை நீங்க சேர்க்கறதுக்கான வாய்ப்பு மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கு. இது மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கிற ஆறாவது பெரிய நன்மைன்னு சொல்வேன். மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு செய்யறப்ப உங்களுக்கு கிடைக்க போற ஏழாவது நன்மை அப்படின்னா உங்களுக்கு வசூலிக்கப்படுற நிர்வாக கட்டணம்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு. மற்ற எந்த முதலீட்டையும் பாத்தீங்கன்னா ஒரு பெர்சன்ட் அல்லது ஒன்றரை பெர்சன்ட் தான் இதனுடைய நிர்வாக கட்டணம்ங்கிறது இருக்கு. இது ஒரு பெரிய பணமா இது பண்ண முடியாது. ஏன்னா நம்ம பங்கு சந்தையில நேரடியா முதலீடு பண்றப்ப சரியா பண்ணலைன்னா நமக்கு நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு பதிலா ஒன்றரை பெர்சன்ட்ங்கிறது வந்து இந்த ஃபண்ட் மேனேஜர் கொடுத்துட்டோம்னா நமக்காக அவர் சரியா பங்கு சந்தையில முதலீடு செய்து அதுல வர்ற லாபத்தை கொடுப்பாரு. அந்த மேனேஜ்மெண்ட் ஃபீங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு. இது வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல கிடைக்கிற ஏழாவது நன்மைன்னு நான் சொல்வேன். மியூச்சுவல் ஃபண்ட்ல கிடைக்கிற எட்டாவது பெரிய நன்மை என்னன்னா இந்த திட்டத்தை நீங்க ஈஸியா ட்ராக் பண்ணலாம். அதாவது நீங்க எவ்வளவு முதலீடு பண்ணிருக்கீங்க, அந்த முதலீடு இன்னைக்கு எவ்வளவு இருக்கு, வளர்ந்திருக்கா அல்லது குறைஞ்சிருக்கா அப்படிங்கறத நீங்க ஈஸியா ட்ராக் பண்ணலாம். இப்போ உதாரணமா நீங்க vikatan லாபத்தில இருந்து முதலீடு பண்ணும் பட்சத்துல உங்களுக்கு நாங்க ட்ராக்கிங் ஆப்பே கொடுத்துருவோம். நீங்க எவ்வளவு முதலீடு பண்ணிருக்கீங்க, ஒரு திட்டத்துல கடந்த மாசத்துல ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு பண்ணிருந்தேன், இன்னைக்கு அந்த முதலீடு எவ்வளவு அதிகமாயிருக்கு அல்லது குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்க தினமும் பார்த்துக்க முடியும். சோ இந்த மாதிரி நீங்க வந்து உங்களுடைய முதலீட்டை தொடர்ந்து பாக்குறதன் மூலமா உங்களுக்கே ஒரு கான்பிடன்ஸ் வரும். அட பரவாயில்ல, நம்ம நல்லா வந்து முதலீடு பண்ணிருக்கோம், ஒருவேளை சரியா போகலைனாலும் நம்ம என்ன மாற்றம் செய்ய முடியும் அப்படிங்கிறத கவனிக்கவே முடியும். மத்ததுல எல்லாம் அப்படி வந்து எந்த வகையிலும் பெரிய டிராக்கிங்கிறது கிடையாது. மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டுல இந்த டிராக்கிங்கிறது ரொம்ப பெரிய எட்டாவது பெரிய நன்மைன்னு நம்ம சொல்லலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ல கிடைக்கிற ஒன்பதாவது பெரிய நன்மை என்னன்னா பணவீக்கத்தை தாண்டிய வருமானம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோல பேசியிருந்தேன். பணவீக்கம் என்பது விலைவாசி உயர்வு. விலைவாசி உயர்வு இன்னைக்கு ஆறு சதவிகிதம் ஏழு சதவீதம் இருக்குன்னா நமக்கு அதே அளவு வருமானம் கிடைக்கும் பட்சத்துல நம்மளுடைய பணத்தின் மதிப்பு உயராது. அப்ப என்ன பண்ணணும், நம்ம பணவீக்கத்தை விட கூடுதல் வருமானம் கிடைக்கிறதுல நம்ம முதலீடு பண்ணணும். பணவீக்கம் ஏழு பர்சன்ட் அப்படிங்கிறப்ப நமக்கு மியூச்சுவல் ஃபண்ட் மூலமா நீண்ட காலத்துல முதலீடு செய்யறப்ப பன்னெண்டு பெர்சன்ட் கிடைக்கும் பட்சத்துல நமக்கு அஞ்சு பெர்சன்ட் லாபம் கிடைக்கும். இந்த அஞ்சு பெர்சன்ட் லாபம்ங்கிறது உறுதியானது கிடையாது, ஆனா கடந்த காலத்துல கிடைச்சிருக்கு. ஸோ இனி கிடைக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படி கிடைக்கும் பட்சத்துல ஒவ்வொரு ஆண்டும் ஐந்து ஐந்து சதவீதம் அப்படிங்கிறப்ப அது காம்பவுண்டிங்ல வளர்ச்சி அடைந்து மிகப்பெரிய நன்மை நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த பணவீக்கத்தை விட தாண்டிய வருமானம்ங்கிறது மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கிற ஒன்பதாவது பெரிய நன்மைன்னு சொல்லலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கிற பத்தாவது பெரிய நன்மை என்னன்னு பாத்தீங்கன்னா டாக்ஸ். மத்த எந்த இதுல வேணாலும் பாருங்க, நீங்க டாக்ஸ்ங்கிறது முப்பது சதவீதம்ங்கிற அளவுக்கு இருக்கு. நீங்க கோல்ட விற்க போனீங்கன்னா முப்பது பெர்சன்ட் வரி கட்டணும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட்ல வீடு விற்க போனீங்கன்னா முப்பது பெர்சன்ட் வரி கட்டணும். ஆனா நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல பாத்தீங்கன்னா குறுகிய கால மூலதன ஆதாய வரிங்கிறது இருபது பெர்சன்டா இருக்கு. நீண்ட கால மூலதன ஆதாய வரிங்கிறது பன்னெண்டு புள்ளி ஐந்து சதவீதமா இருக்கு. மற்ற எல்லா முதலீடுகளையும் கம்பேர் பண்றப்ப மியூச்சுவல் ஃபண்ட்ல மிக குறைந்த அளவே நம்ம வரி கட்ட வேண்டிய ஒரு இது இருக்கு. அதனால மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கிற ஒரு பத்தாவது பெரிய நன்மையா நான் சொல்வேன். சோ மியூச்சுவல் ஃபண்ட்ல இது வரைக்கும் முதலீடு பண்ணாதவங்க தயவு செஞ்சு இனிமேல vikatan labham மூலமா முதலீடு பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு உதவுறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு செஞ்சு ஓரளவுக்கு நல்ல வருமானத்தை இது பண்ண பாருங்க. லாபம் நமதே.
vikatan குழும நிறுவனங்களில் ஒன்றான vikatan wealth private limited Labham AMFI பதிவு பெற்ற மியூச்சுவல் ஃபண்ட் விநியோக நிறுவனமாகும். ஏஆர்என் எண் மூன்று ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து. மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. திட்டம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கவனமாக வாசிக்கவும்.